நம்ம சோலார் சிஸ்டத்திலேயே நம்ம சூரியன்ல இருந்து ரொம்ப தொலைவில் இருந்துக்கிட்டு சுற்றி வரக்கூடிய ஒரு பிளானட், இல்லை இல்லை ஒரு ட்வார்ஃப் பிளானட் அப்படின்னா அது ப்ளூட்டோ அப்படிங்கிற நைன்டி கிட்ஸோடைய ஃபேவரட் பிளானட்ஸ் தான். அந்த பிளானட்டை விட இரண்டுலேருந்து மூன்று மடங்கு ரொம்ப தொலைவில் சூரியன்ல இருந்து ஒரு பிளானட் சுற்றி வந்தால் எப்படி இருக்கும்? அதுவும் நம்ம ஜூபிட்டர் மாதிரி ஒரு கேஸ் ஜெயண்டாக இருந்தால் அப்படி ஒரு பிளானட் நம்ம சோலார் சிஸ்டத்துக்கு வெளியே ஒரு எக்ஸோ பிளானட் சுற்றி வந்துட்டு இருக்குங்க அதோட நட்சத்திரத்தை. இது எல்லாத்தையும் விட அந்த பிளானட்டை முதல் முதல்ல டைரக்ட் இமேஜிங் மூலமாக புகைப்படம் எடுத்தது நம்ம James Webb Telescope. And இதுதான் நம்ம James Webb Telescope முதல் முறையாக டைரக்ட் இமேஜிங் மூலமாக புகைப்படம் எடுத்த முதல் எக்ஸோ பிளானட். அப்படிப்பட்ட அந்த எக்ஸோ பிளானட்டோட பேர் என்ன, அதோடைய தன்மைகள் என்ன மாதிரி இருக்குது, அதை எப்படி James Webb டெலஸ்கோப்பால் புகைப்படம் எடுத்தாங்க, இந்த பிளானட் எப்போ கண்டுபிடிக்கப்பட்டுச்சு, இப்படி எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் அக்கு வேறு ஆணி வேற பார்க்க போகிறோம். வீடியோ உண்மையிலேயே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு இதான் முதல் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் சேகர். சுமார் நம்ம பூமியிலிருந்து தெற்கு வான் அரைக்கோணத்தில் இருக்கக்கூடிய முந்நூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூற்றி எண்பது ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கக்கூடிய சென்ட்ரஸ் விண்மீன் தொகுதியில் தான் ஒரு நட்சத்திரத்தை விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த நட்சத்திரத்துக்கு H I P sixty five forty two six அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அதற்கு பிறகு அந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்ம பூமி சுத்தக்கூடிய நம்மளோட சூரியன் மாதிரியான ஒரு நட்சத்திரமா அல்லது வேறு ஏதாச்சும் ஒரு வகை நட்சத்திரமா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஆராய்ச்சிகள் பண்ணதில் அவங்களுக்கு கிடைச்ச அந்த டேட்டாஸ் அடிப்படையில் அந்த நட்சத்திரம் சூரியன் மாதிரியான நட்சத்திரம் கிடையாது, அது ஒரு ஏ டைப் நட்சத்திரம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. ரீசெண்டாக கூட இந்த ஏ டைப் நட்சத்திரங்களுடைய தன்மைகள் எப்படி இருக்கும், அதோட ஆயுள் காலம் எப்படி இருக்கும், அந்த மாதிரி விஷயங்களை பற்றி டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ நம்ம ரீசெண்டாக அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நிச்சயமாக அந்த வீடியோ பாருங்கள். இப்போ இவங்க கண்டுபிடிச்ச இந்த ஏ டைப் நட்சத்திரத்தை பற்றின சிம்பிளான சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுப்போம். இந்த நட்சத்திரம் ஒரு A type main sequence star. அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே இந்த மாதிரி ஏ டைப் நட்சத்திரங்கள் நம்ம சூரியனுடைய சைஸை விட இரண்டு மடங்கு அல்லது மூன்று மடங்கு பெருசாக தான் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த நட்சத்திரமும் நம்ம சூரியனை விட ஒன்று புள்ளி ஒன்பது மடங்கு சைஸில் பெருசு. சைஸு மட்டும் இல்லை, அதோட நிறை அப்படிங்கிறதும் நம்ம சூரியனை விட அதிகமாக தான் இருக்குது. ஒன்று புள்ளி எட்டுலேருந்து ஒன்று புள்ளி ஒன்பது மடங்கு நம்ம சூரியனுடைய எடையை விட இதோடைய எடை அப்படிங்கிறது அதிகம். பிரைட்னஸ் அப்படிங்கிற அந்த லூமினாசிட்டி அப்படிங்கிறதும் நம்ம சூரியனை விட பல மடங்கு அதிகம். இந்த நட்சத்திரத்தோடைய அந்த பிரைட்னஸ் கிட்டத்தட்ட பதினேழு மடங்கு நம்ம சூரியனை விட பிரகாசமான ஒரு நட்சத்திரம் தான் H I P sixty five forty two six அப்படிங்கிற இந்த ஏ டைப் நட்சத்திரம். அதிக பிரகாசம் கொண்ட நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இதோடைய நிறம் அப்படிங்கிறதும் நம்ம சூரியனை விட மாறுபடும். அதிக பிரகாசத்தின் காரணமாக வெண்மை நிறத்தில், வெள்ளை நிறத்திலேயோ அல்லது நீல நிறத்திலேயோ நம்ம கண்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி பதினேழுல யூரோப்பியன் சதர்ன் அப்சர்வேட்டரியில் இருக்கக்கூடிய வெரி லார்ஜஸ்ட் டெலஸ்கோப் அப்படிங்கிற விஎல்டி டெலஸ்கோப்பை பயன்படுத்தி தான் இந்த நட்சத்திரத்தை டைரக்ட் இமேஜிங் மெத்தட் மூலமாக கண்டுபிடிச்சாங்க.
இதோட ஆயுள் காலம் அப்படிங்கிறது மிக மிக குறைவு. நம்ம சூரியனை கம்பேர் பண்ணும்போது வெறும் பதினான்கு மில்லியன் ஆண்டுகள் தான் ஆகுது இந்த நட்சத்திரம் உருவாகி. நம்ம சூரியன் உருவாகி நான்கு புள்ளி ஆறு பில்லியன் ஆண்டுகள் ஆகுது. ஆனால் இது வெறும் பதினாலு மில்லியன் ஆண்டுகள் மட்டும்தான். மேல்பிறப்பு டெம்பரேச்சர் அப்படிங்கிறது நம்ம சூரியனை விட ரெண்டு மடங்கு அதிகம். எட்டாயிரத்தி ஐநூறு கெல்வின்லேருந்து ஒன்பதாயிரம் கெல்வின் அளவு வெப்பம் கொண்டது. பொதுவாகவே இந்த ஏ டைப் நட்சத்திரங்கள் அதிகமான யூவி கதிர்வீச்சுகளை வெளியிடக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஸோ ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரங்களாக இருக்கக்கூடியது. அந்த வகையில் இதை சுற்றி கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னாலும் கண்டிப்பாக அங்கே உயிர்கள் வாழ்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறதுனாலையும் யூவி ரேஸ் கதிர்களை அதிகமாக வெளியிடுறதுனால ஒரு கிரகம் அதை சுற்றி வருதுன்னா அந்த கிரகத்தில் அட்மாஸ்பியர் இருந்தால் கூட அந்த யூவி ரேஸ் கதிர்கள் அந்த கிரகத்தோட அட்மாஸ்பியரை பெருசாக பாதிச்சு மொத்தமாக அழிக்கக்கூடிய அளவுக்கு சக்தி கொண்டது. அதனால் அங்கே ஒரு கிரகம் இருந்துச்சு அப்படின்னா அங்கே லைஃப் பாசிபிள் அப்படிங்கிற விஷயம் நிச்சயமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. பட் கேஸ் பிளானட்கள் மாதிரியான வாயு கிரகங்கள் இந்த மாதிரி நட்சத்திரங்களை சுற்றி வள வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை அடிப்படையாக கொண்டு எதுவும் கிரகங்கள் சுற்றி வருதா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ண விஞ்ஞானிகள் இறுதியில் ஒரு பிளானட் இருக்கிறத உறுதிப்படுத்தினாங்க. அந்த கிரகத்துக்கும் அதோடைய நட்சத்திரத்தோடைய பேரே வச்சாங்க. H I P sixty five forty two six B அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் வைக்கப்பட்டுச்சு. அப்படி சுற்றி வரக்கூடிய அந்த கிரகம் அப்படிங்கிறதும் நம்ம ஜூபிட்டர் மாதிரியான ஒரு கேஸ் ஜெயண்ட் தான். பட் சைஸ் அண்ட் மாஸ் அடிப்படையில் இரண்டு கிரகங்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஜூபிட்டரை விட ஒன்று புள்ளி இரண்டு முதல் ஒன்று புள்ளி ஐந்து மடங்கு நம்ம ஜூபிட்டரை விட இந்த பிளானட்டோட சைஸ் அப்படிங்கிறது பெருசு. அதே நேரத்தில் மாஸ் அடிப்படையாக கொண்டு பார்த்தா ஜூபிட்டரோட மாசை விட ஆறு முதல் பனிரெண்டு மடங்கு ஜூபிட்டரோட மாசை விட அதிகம். மேல்பரப்பு டெம்பரேச்சர்லையும் வித்தியாசம் இருக்குது. ஜூபிட்டரோடைய அந்த மேல்பரப்பு டெம்பரேச்சர் அப்படிங்கிறது மைனஸ் நூற்றி நாற்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸோட ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு கேஸ் பிளானட்டாக தான் நம்மளோட சோலார் சிஸ்டத்தில் நம்மளுடைய பெரிய அண்ணன் வியாழன் இருக்காப்ல. ஆனால் இந்த பிளானட் ரொம்ப சூடாக இருக்கக்கூடிய ஒரு ஹாட் ஜூபிட்டர் கேட்டகரியில் இருக்கக்கூடிய பிளானட். அதோட மேல்பரப்பு டெம்பரேச்சர் அப்படிங்கிறது ஆயிரத்தி முந்நூறு டிகிரி செல்சியஸ் அளவு வெப்பமாக இருக்கக்கூடிய ஒரு பிளானட்டாக இருக்குது. இவ்வளோ சூடாக இருக்குன்னா இந்த பிளானட் நிச்சயமாக அதோடைய நட்சத்திரத்துக்கு மிக நெருக்கமாக இருக்கும் அப்படின்னு தானே நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இங்கே தான் மிகப்பெரிய ட்விஸ்ட். இந்த நட்சத்திரத்துக்கும் இதுக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ஜூபிட்டருக்கும் நம்மளுடைய சூரியனுக்கு இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறத எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டா ஐந்து புள்ளி இரண்டு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஆனால் இந்த எக்ஸோ பிளானட் அதோடைய நட்சத்திரத்திலிருந்து தொண்ணூற்றி ரெண்டு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸில் இருக்குது. நம்ம ப்ளூட்டோவே நம்ம சூரியன்லேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது தெரியுமா? முப்பத்தொம்போது புள்ளி ஐந்து ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸில் தான் நம்மளுடைய ப்ளூட்டோ அப்படிங்கிற அந்த ட்ராப் பிளானட்டே இருக்குது. அப்படி இருக்கும்போது அதை விட இரண்டுலேருந்து மூன்று மடங்கு அதிக டிஸ்டன்ஸில் தான் இதோடைய நட்சத்திரத்திலிருந்து இந்த எக்ஸோ பிளானட் வந்து சுற்றி வந்துட்டு இருக்கு. அப்போ குளிர்ச்சியாக தானே இருக்கணும், அப்போ ஏன் இது வந்து சூடாக இருக்குது அப்படின்னு கேட்டால் அதுக்கு அதோடைய நட்சத்திரம் தான் முக்கிய காரணமாக இருக்குது. ஏன்னா அந்த நட்சத்திரம் ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாகவும் அதிக வெப்பம் இருக்கக்கூடியதாகவும் வெளிச்சம் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இருக்கிறதுனால அது இவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்தும் அந்த கிரகத்தை அவ்வளோ சூடாக வச்சிருக்கிறதுக்கு ஒரு காரணமாக அமையுது அப்படின்னு சயின்டிஸ்டுங்க சொல்கிறாங்க. அந்த எக்ஸோ பிளானட்டோடைய வெப்பம் மட்டும் அதிகமாக கிடையாது, அதை தாண்டி அது சுற்றக்கூடிய அந்த ஆர்பிட் பீரியட் அப்படிங்கிறதும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு தடவை அதோடைய நட்சத்திரத்தை முழுசாக சுற்றி வள வர்றதுக்கு அறநூறுலேருந்து எண்ணூறு பூமி ஆண்டுகள் எடுத்துக்குது அப்படிங்கிறதையும் சயின்டிஸ்ட்டுங்க வந்து கண்டுபிடிச்சாங்க.
இது அவங்களுக்கு மிகப்பெரிய ஷாக். நட்சத்திரத்தை விட்டு தூரமாகவும் இருக்குது, அதே நேரத்தில் சூடாகவும் இருக்குது. ஒரு தடவை சுற்றி வர்றதுக்கு இவ்வளோ ஆண்டுகள் எடுத்துக்குது, இது ரொம்ப வித்தியாசமான ஒரு கிரகமாக இருக்கே அப்படின்னு அவங்களுக்கே ஒரு ஆர்வத்தை தூண்ட ஆரம்பிச்சது இந்த Exoplanet. அந்த ஆர்வத்தின் காரணமாக நாசாவுடைய சயின்டிஸ்ட்டுங்க விண்வெளிக்கு அதிநவீன தொழில்நுட்பத்தோடு அனுப்பின ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு டெலஸ்கோப்பாக கருதப்படுற James Webb டெலஸ்கோப்போடைய பார்வையை இந்த Exoplanet பக்கம் திருப்பினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த Exoplanet சம்பந்தமான ஆய்வுகளை அந்த James Webb Telescope தொடங்கி அந்த பிளானட்டோடைய வளிமண்டலம் அட்மாஸ்பியர் சம்பந்தமான டேட்டாஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் முதல் முறையாக ஒரு எக்ஸோ பிளானட்டோடைய டைரக்ட் இமேஜை நம்ம பூமிக்கு அனுப்பிச்சி வச்சதும் இந்த எக்ஸோ பிளானட்டோடைய புகைப்படத்தை தான் James Webb Telescope அனுப்பிச்சி வச்சது. ஸோ இது ரெண்டு டேட்டாவும் அவங்க எப்படி எடுத்தாங்கன்னா, James Webb டெலஸ்கோப்போடைய என்ஐஆர் கேம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கருவியையும் எம்ஐஆர்ஐ அப்படிங்கிற அந்த கருவியும் பயன்படுத்தி டைரக்ட் இமேஜ் அப்படிங்கிறது எடுக்கப்பட்டு பூமிக்கு அனுப்பப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய ஸ்பெக்ட்ரோகிராஃப் அப்படிங்கிற கருவியை பயன்படுத்தி அதோடைய வளிமண்டலங்கள் ஆய்வு செய்யப்பட்டுச்சு. அது அடிப்படையாக அந்த அதோடைய வளிமண்டலத்தில் என்ன மாதிரியான காம்போசிஷன்ஸ் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சாங்கன்னா, வழக்கமாக எல்லா கேஸ் பிளானட்டுகளையும் இருக்கக்கூடிய காம்போசிஷன்ஸ்கள் தான் இந்த எக்ஸோ பிளானட்லேயும் இருந்துச்சு. அதாவது ஹைட்ரஜன், ஹீலியம் மாதிரியான மூலக்கூறுகள் அதோட அட்மாஸ்பியரில் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. ஆனால் மீத்தேன் மாதிரியான மூலக்கூறுகள் இந்த அட்மாஸ்பியரில் இல்லை அப்படிங்கிறதையும் James Webb டெலஸ்கோப்போடைய டேட்டாஸ் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டாங்க விஞ்ஞானிகள். தொடர்ந்து டஸ்ட் கிளவுட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தூசி மேகங்கள் பெருசாக இல்லாமலும் கார்பன் குறைவாகவும் ஆக்சிஜன் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதையும் சிலிகேட் மேகங்கள் இதோட அட்மாஸ்பியரில் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் உறுதிப்படுத்தி பூமிக்கு அனுப்பிச்சு வச்சது. James Webb Telescope கண்டுபிடிச்ச இந்த அட்மாஸ்பியர் சம்பந்தமான முடிவுகள் அப்படிங்கிறது விஞ்ஞானிகளுக்கு ஒரு கிரகம் எந்த மாதிரி உருவாகி அதோடைய செயல்பாடுகள் என்ன மாதிரிலாம் ஆரம்ப கட்டத்திலேருந்து இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு முக்கிய பயனுள்ளதாக அமையுது. அதுவும் குறிப்பாக இந்த ஏ டைப் நட்சத்திரங்களை சுற்றி வரக்கூடிய கிரகங்கள் சம்பந்தமாக கிடைக்கக்கூடிய டேட்டாஸ் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்று அப்படின்னு கருதுறாங்க. சரி, இந்த ஏ டைப் நட்சத்திரங்களை சுற்றி வரக்கூடிய கிரகங்கள் எதுவாக இருந்தாலும் அங்கே லைஃப் பாசிபிள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு முக்கிய காரணம் அதோடைய நட்சத்திரம் ஆக்டிவாக இருக்குது, அது அதிகமான யூவிரஸ் கதிர்களை வெளியிடுது, ரொம்ப அதிக பிரைட்னஸ், வெப்பம், இந்த காரணங்களையும் தாண்டி இன்னும் ஒரு காரணம் முக்கியமாக இருக்குது. அதுதான் அந்த நட்சத்திரத்தோடைய ஆயுள் காலம் அப்படிங்கிறது. பொதுவாக ஒரு நட்சத்திரத்தை சுற்றி வரக்கூடிய கிரகங்களில் உயிர்கள் உருவாகணும் அப்படின்னா அங்கே லைஃப் உருவாகிறதுக்கான அந்த கேப் அப்படிங்கிறது ரொம்ப இருக்கணும். அந்த நட்சத்திரத்துக்கும் அந்த ஸ்டார் சிஸ்டத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த ஆயுள் காலம் அப்படிங்கிறது. அது அடிப்படையில் இதோடைய மொத்த ஆயுள் காலம், இந்த ஏ டைப் நட்சத்திரங்களோட ஆயுள் காலம் அப்படிங்கிறது சில பில்லியன் ஆண்டுகள் தான். அதாவது ஒன்றுலேருந்து இரண்டு பில்லியன் ஆண்டுகள் மட்டும்தான் அதோட ஆயுள் காலம் மொத்தமாகவே இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இவ்வளோ குறுகிய காலத்தில் ஒரு உயிர்கள் உருவாகி வளர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி. எல்லாத்துக்கும் மேலே அதோட ஆக்டிவாக இருக்குது, யூவிரஸ் கதிர்களை வெளியிடுறதுனால அதோட அட்மாஸ்பியரையும் அந்த கிரகத்தோடைய அட்மாஸ்பியரையும் இந்த நட்சத்திரமே காலி பண்ணிரும். இதெல்லாம் சேர்த்து தான் ஏ டைப் நட்சத்திரங்களை கிரகங்கள் சுற்றி வந்தாலும் அங்கே லைஃப் பாசிபிள் இல்லை அப்படிங்கிறதுக்கான ஒரு உறுதியான ஒரு காரணமாக சயின்டிஸ்டுகளால் சொல்லப்படுது. ஓவராலாக James Webb Telescope ஒரு டைரக்ட் இமேஜிங் மூலமாக முதல் முதல்ல புகைப்படம் எடுத்து அனுப்பிய முதல் Exoplanet அப்படிங்கிற பேருக்கு சம்பந்தமாக இந்த H I P sixty five forty two six B அப்படிங்கிற இந்த Exoplanet இருக்குது. அதோட அட்மாஸ்பியர் சம்பந்தமான டேட்டாஸ்களும் நம்மளுக்கு ஒரு கிரகம் எப்படி அதோடைய செயல்பாடுகள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ஒரு முக்கியமான மைல்கல்லாக இந்த டேட்டாஸ்கள் வந்து இருக்குது. நீங்கள் இந்த எக்ஸோ பிளானட்டை பற்றியும் இந்த ஸ்டார் சிஸ்டத்தை பற்றியும் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இதே மாதிரி விண்வெளி சார்ந்த அறிவியல் சார்ந்த வீடியோக்களை தமிழில் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Sekar Vision சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணால் ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் டச் பண்ணிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸை மிஸ் பண்ணாம பாருங்கள். அண்ட் மற்ற வீடியோஸை பார்க்குறதுக்கு மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி வீடியோஸை பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல சுவாரஸ்யமான தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்களுக்கு சேகர். Bye bye.